ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைபர் ஆகிடுவீங்க. அப்போ நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே வந்துடும். அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கதைகள் தான் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் இந்த கதை. இந்த வீடியோவில் இருக்கிற கதையும் கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அதை நல்லபடியாக ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த வீடியோ கதையில கேட்டுட்டு ஒரு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் ஒரு அருமையான கதையை தான் பார்க்க போகிறோம். எழுத்தாளர் prabanjan அவர்கள் எழுதிய நாளைக்கும் வரும் கிளிகள் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ஸோ ரொம்ப மனம் சார்ந்த நம்பிக்கை கொண்ட ஒரு சிறுகதைன்னு சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை நம்ம மனசுக்குள்ள விதைக்கக்கூடிய ஒரு கதையாக இது இருக்கு. இவ்வளோ மைனூட்டா ஒரு எழுத்தாளர் வந்து சில விஷயங்களை கவனிச்சு அல்லது அவரே தன்னுடைய வாழ்க்கையில ஃபீல் பண்ணி இருந்தா தான் இது மாதிரியான ஒரு கதையெல்லாம் எழுத முடியும். அந்த வகையில ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த கதை. கண்டிப்பா உங்களுக்கும் பிடிக்கும். கேட்கலாமா? prabanjan அவர்கள் எழுதிய nalaikkum varum kiligal சிறுகதை. வீட்டை கண்டுபிடிப்பது அப்படி ஒன்றும் சிரமமானதாக இல்லை. அவர் பெயரை சொன்னால் சின்ன குழந்தையும் வழிகாட்டும் என்று ஆசிரியர் சொன்னது பொய்யில்லை. பஸ்ஸை விட்டு இறங்கி அவன் விழித்து கொண்டு நிற்கும் போது ரோட்டோரம் இளநீர் விற்கும் அம்மாள் அவனை அழைத்து, மாமாவை பார்க்க வந்தீங்களா என்று கேட்டு முகவரியையும் சொன்னார். மாமாவின் வீடு ஊருக்கு வெளியே இன்னும் காங்கிரீட் காடாகி விடாத மரங்கள் மற்றும் மைதானம் காணப்படும் பகுதியில் ஒரு மாந்தோப்புக்குள் இருந்தது. அத்தனை காலையிலும் நிறைய கார்கள் தோப்புக்குள் நிறைந்திருந்தன. ஆசிரியர் மாமாவை பேட்டி காண சொன்னபோது அவன் தொலைபேசியில் அவரை தொடர்பு கொண்டு அவருக்கு சௌகரியமான நேரம் கேட்டான். உடனே மாமா சொன்னார், காலையில் எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்க? எட்டு ஒன்பதுக்குள்ள சார். அந்த நேரம் இங்க நாம சேர்ந்து சாப்பிடுவோம், சரியா? அந்த குரல் ஒரு நண்பரின் குரலாக இருந்தது. பிரமுகர்கள் குரல் போல இல்லை. பத்திரிகைக்காக பல பிரமுகர்களிடம் அவன் பேசியிருக்கிறான். அவர்களின் குரலில் ஒரு வெட்டுக்கத்தியின் முனை தெரியும். மாமாவோ தொலைபேசியில் கை குலுக்கினார். வரவேற்பறையில் அவனை அமர வைத்துச் சென்றார் உதவியாளர். அவனுக்கு முன் பத்து இருபது பேர் இருந்தார்கள். பட்டு வேட்டி கட்டிய இரண்டு பேர், பட்டுப்புடவையை கட்டிய நிறைய பெண்கள் இருந்தார்கள். ஏதோ பிரச்சனைகளை சுமந்து கொண்டு அந்த கணத்தில் ஆழ்ந்திருந்தார் போல அவர்களின் அசாதாரண அமைதி சூழ்நிலைக்கு ஒரு அழுத்த வர்ணம் தந்திருந்தது. ஒரு புகழ்பெற்ற டாக்டரின் வரவேற்பு அறைக்குள் குழுமியிருக்கும் தீவிர நோயாளிகளின் வாசனையால் அந்த அறை நிரம்பி இருந்ததைப் போல அவன் உணர்ந்தான். எத்தனை வகையான வியாதிகள், எவ்வளவு வியாதியஸ்தர்கள்!
அவர்கள் திறக்கப்பட்டும் மூடப்பட்டும் இயங்கிய அரைக்கதவையே பார்த்தபடியே இருந்தார்கள். அந்த அறைக்குள் தான் மாமா இருக்கிறாராக்கும். நாலைந்து பேர்கள் கொத்தாக அறைக்குள் சென்றார்கள். அவன் மணியை பார்த்தான். எட்டாக இன்னும் இரண்டு நிமிஷங்கள் இருந்தன. சற்று பொறுத்தவன் வந்திருக்கலாம். அத்தனை கடமை உணர்வு தனக்கு தேவைதானா என்று தனக்குள் விசாரித்துக் கொண்டான் அவன். எட்டரை மணிக்கு அறைக்குள் அழைக்கப்பட்டான். இரண்டு சாரிகளிலும் போடப்பட்ட சோஃபாக்களுக்கு எதிரில் ஒரு பிரம்பு நாற்காலியில் மாமா அமர்ந்திருந்தார். மாமா இரண்டு கைகளையும் முகத்துக்கு நேராக வைத்து அவனை வணங்கினார். மாமா என்பது வெள்ளை கதர் வேட்டியும் வெள்ளை சட்டையும், சுமார் அறுபது வயது, முகம் பளிச்சென்று புன்னகையும் திருப்தியும் கூடியதாக பசியறியாதது என்று சொல்லும்படியாக இருந்தது. ரிட்டையர்டான அடிமை சிரிப்பு இல்லாத மேல்நிலை குமாஸ்தா போலவும் திமிர் இல்லாத பரம்பரை மிராசுதார் போலவும் காணப்பட்டார். அறைகள் மனிதர்களை அடையாளம் காட்டும் தானே. அந்த பெரிய அறையில் ஆறு பேர் அமரும் இருக்கைகள் மட்டுமாக நிறைய காலி வெளிகள் இருந்தன. ஏதோ ஒரு கற்பூரமோ அல்லது மணப்பொருளோ இந்திய வாசனை ஒன்று கமழ்ந்து கொண்டு இருந்தது. தங்க முலாம் பூசப்பட்ட சாமியார் மாதிரியான ஒருவரின் சிலை மட்டும் இருந்தது. வேறு எந்த சாமி படமும் இல்லை. ஒன்றும் சிரமம் இல்லையே வீடு வந்து சேர? இல்ல, எல்லோருக்கும் உங்களை தெரிகிறது, என்னை தவிர என்று அவர் புன்னகைத்தார். அவன் உஷாரானான். எல்லோரையும் போல அல்ல அவர் என்று தோன்றியது. எங்க உங்க வாசம்? அவன் ராணிப்பேட்டை என்றான். அப்படியென்றால் ஏழு மணிக்கு புறப்பட்டிருப்பீர். பசிக்குமே, சாப்பிட்டுக் கொண்டே பேசலாம். பக்கத்தில் உள்ள அறைக்கு அழைத்துச் சென்றார். உணவு மேஜை நாற்காலிகள் மட்டும். மூன்று இலைகள் போடப்பட்டிருந்தன. ஒரு மத்திய வயசு அம்மாள் வந்து பரிமாறினார். அவர்களுக்கு எதிரே தனியாக போடப்பட்ட இலைக்கு இட்லி, வடை, சட்னி போட்டுவிட்டு அப்புறம் இவர்கள் இலையில் பரிமாறினார். உங்க பெயரை தெரிந்து கொள்ளவில்லையே. நான் மூர்த்தி. நான் சந்துரு, சந்திரசேகரன். ஜனங்க மாமான்னு கூப்பிடுறாங்க, ஏன்னு தெரியல. தாயின் சகோதரருக்கு மாமான்னு தானே பேரு. சரின்னு நானும் ஏத்துக்கிட்டேன். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை உண்டா? இல்ல சார். நல்லது, எனக்கு உண்டு. நாற்பது வயசுக்கு மேல ஏற்பட்ட நம்பிக்கை அது. வெளியே ஒரு சிலையை பார்த்திருப்பீங்களே, அவரு என்னோட குரு. அவர்தான் எனக்குள்ள நம்பிக்கையை ஏற்படுத்தினார். எதையாவது பற்றி கொள்ள வேண்டியிருக்கிறதே. வீடு கண்டுபிடிக்க சிரமம்னு இல்லையே. சிரமமே இல்ல சார். குழந்தைங்களுக்கு கூட உங்களுக்கு தெரியுது, எனக்கு தான் தெரியல. மாமா சிரித்தார். மூர்த்தி விழிப்புக்கு உள்ளானான். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடம்.
சம்பளம் தருகிற முதலாளி அவன் நினைவுக்குள் வந்தார். அவன் தொழில் கடையை விரிக்கத் தொடங்கினான். நீங்க எப்படி இந்த பொருத்தமான வார்த்தையை தேடினான் மூர்த்தி. துறைக்கு வந்தீர்கள்னு கேக்குறீங்க இல்லையா? தொழில்னு கேட்கத்தான் தோணித்து இல்லையா உங்களுக்கு? இது எனக்கு தொழில் இல்ல. மாமா சற்று நேரம் அந்த மூன்றாவது யாரும் சாப்பிடாத இலையை பார்த்தார். பிறகு சொன்னார், என் மனைவி அவருடைய இருபத்தாறாவது வயதில் காலமானார். அப்போது என்னுடைய வயது முப்பது. ஏதோ ஒரு நோய், கடவுளுக்கு ஒரு காரணம் அழைத்து கொள்ள வேண்டி இருக்கே. அவர் வலியால் அவஸ்தைப்படும் போது நான் பக்கத்தில் இருந்து ஆறுதல் சொன்னேன். நோய் குணமாகிவிடும் என்று நம்பிக்கை ஊட்டுவேன். நம்பிக்கைதான். அப்போதெல்லாம் அவர் முகத்தில் தோன்றின வெளிச்சம் இருக்கே, அப்பப்பா! அப்போ எனக்கு தோன்றியது, துன்பத்துக்கு உள்ளாகிற மனுஷங்களுக்கு தேவை ஒரு வார்த்தை. ஒரு வார்த்தை தான் சார். எந்த மருந்தை காட்டிலும் பெரிய மருந்து அது. எல்லாம் சரியாயிடும், நல்லாயிடும், பிரச்சனையே இல்லை. இது கூட மனிதர்களுக்கு கிடைப்பது இல்லை. அதை செய்வேன்னு, அதுதான் என் வாழ்க்கைன்னு முடிவெடுத்தேன். இப்பவும் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவர் உண்ணப்படாத இலையை பார்த்து கொண்டிருந்தார். பிறகு சொன்னார், என்னுடைய அக்காள் மகள் பிளஸ் டூ படித்தாள். அவளை சராசரி என்று அவள் அம்மாவே சொல்வாள். முட்டாள் ஆசிரியர்கள் அவளை கடைசி பெஞ்சுன்னு சொன்னார்கள். நான் மட்டும் அவளை நம்பினேன். அவ படிப்பா, ரொம்ப நல்லா படிப்பா, ரொம்ப நல்ல மார்க் வாங்குவேன்னு சொன்னேன். என்ன மாயம்னு தெரியல, நல்ல மார்க் வாங்கி பாஸ் பண்ணினா. எனக்கு இந்த படிப்பு மேல நம்பிக்கை இல்லை. ஆனா அவளுக்கு அதை சொல்ல முடியுமோ? முட்டாள் டாக்டர்கள் இந்த நோய் குணமாகாதுன்னு சொல்லுவாங்க. நான் சொல்றது இல்ல, சொல்லக்கூடாது. கேன்சர், ஹெச்ஐவி ஏதோ ஒரு இளவு வர வழி இருக்கும்னா போகவும் வழி இருக்கும் தானே. வெளியில ஒரு பேஷண்ட் இருக்கார், அவரை நான் குணப்படுத்தி இருக்கேன். உங்களுக்கு தெரியுமா? நான் எம்டி படிச்ச டாக்டர், இருபது வருஷம் அனுபவம் எனக்கு உண்டு. ஆனா நீங்க மருந்து கொடுக்கறது இல்ல, வேறு மருந்து கொடுக்கறேன். நோயாளிகள் சாய்ந்து கொள்ள தோள் தேடுபவர்கள் அன்புக்கு அன்பாக சொல்லப்படும் ஒரு வார்த்தைக்கு ஏங்குகிறார்கள். டாக்டர்கள் நோய்க்கு எதிராக வேறு ஒரு நோயை உடம்புக்குள் ஏற்றுகிறார்கள். நான் ஆத்மாவுக்குள் எதையாவது கொண்டு செல்ல விரும்புகிறேன். ஆத்மா மருத்துவம். ஆம், நாம் எல்லோரும் நோயாளிகள்தான். எந்த மருந்தாலும் குணப்படுத்த முடியாத நோயாளிகள். படுக்கையிலே சாய்க்கப்பட்டால் ஒழிய நாம் அதை நம்புறது இல்லை. நாம ஆரோக்கியமா இருக்கிறதா நம்புறோம். இல்ல, நான் உங்களையே உங்களையே உள்நோக்கி பார்த்து கொள்ள சொல்லிக் கொடுக்கிறேன், அவ்வளவுதான். நாங்கள் கை கழுவ எழுந்தோம். சார், இந்த இலைக்கு யாருமே வரலையே, யாரையாவது எதிர்பார்க்கறீங்களா? என்னோட மனைவி அங்க சாப்பிட்றாங்க.
அம்மாமாவனுடைய நூலகத்திற்குள் மூர்த்தி அமர்த்தி வைக்கப்பட்டான். நண்பர்களை பார்த்துவிட்டு வந்து விடுகிறேன் என்றார் மாமா. பேஷண்ட்டுகளை அவர் நண்பர்கள் என்றார். ஆங்கில புத்தகங்களால் நூலகம் நிரம்பி வழிந்தது. ஐரோப்பிய ஆசிய தத்துவதரிசிகள் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தார்கள். மேஜை மேல் சிலர் கவிழ்த்து வைக்கப்பட்டிருந்தார்கள். வெளிவாசலை ஒட்டிய திறந்த வெளியில் மிளகாய் காய்ந்து கொண்டிருந்தது. மூர்த்தி கையில் ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிக்கத் தொடங்கினான். மேலே சுவரில் ஒரு இளம் பெண்ணின் படம் மாட்டப்பட்டிருந்தது. அதன் கீழே ஏவிஎஸ் மணிமேகலை என்று எழுதப்பட்டு பிறப்பு இறப்பு குறிப்பிட்டிருந்தது. அந்த தலைப்பு எழுத்துக்கள் தொடர்ந்து அவன் நினைவுக்குள் வந்து சேர்ந்தன. அடிக்கடி கேட்ட பெயராக அது இருந்தது. மாமா வந்து சேர்ந்தார். காக்க வைத்தமைக்கு மன்னியுங்கள் என்றார் மாமா. இந்த படம் என் மனைவியோட படம். ஏவிஎஸ்ங்கிற எழுத்துக்களை அடிக்கடி கேட்டதா இருக்கு சார். பள்ளி, கல்லூரி, மருத்துவமனை அந்த பெயரில் தான் இருக்கும். எல்லாம் இலவச அமைப்புகள். மூர்த்திக்கு நினைவு வந்தது. அவனுடைய தங்கை அந்த மருத்துவமனையில் தான் சேர்க்கப்பட்டாள் சில வருடங்களுக்கு முன்பு. அதை சொன்னான். அப்படியா என்ற மாமா, என்ன பிரச்சனை? இப்போ நன்றாக இருக்கிறாரா? நன்றாகி மருத்துவமனையை விட்டு வெளியே வந்தாள். ஸ்டவ் வெடித்து ஆஸ்பத்திரிக்கு வந்தாள். பூர்ண குணமாகி ஆட்டோவில் ஏறி கிளம்பும் போது லாரி மோதி பலியாகிவிட்டாள். கல்யாணமானவரா? அதனால்தான் சார் ஸ்டவ் வெடிச்சது. உம் ரெண்டாம் கல்யாணம் கணவன் செஞ்சுக்கிட்டு இருப்பானே. அதேதான் சார். புரிகிறது என்றார் மாமா. சற்று அமைதிக்கு பிறகு மாமா சொன்னார், இந்தியாவில் பெண்கள் பிறப்பதே பாவம். அதற்கு பிறகு மாமா சகஜமாக பேச ஆரம்பித்து விட்டார். மதியம் ஒரு மணிக்கு நீங்கள் இங்கே இருந்தால் பார்க்கலாம் சார். ரெண்டு பச்சை கிளிகள் இங்கே வந்து இந்த சுவற்றில் உட்காரும். நான் தயாராக கொய்யா பழமோ வாழைப்பழமோ அவற்றுக்கு முன்னால் வைப்பேன். சாப்பிட்டு விட்டு போய்விடும். ஒரு விஷயம், முதலில் தனியாகத்தான் ஒரு கிளி வந்தது. அப்புறம் அது துணையை கூப்பிட்டு கொண்டு வந்தது. இணை பிரியாத கிளிகள். எனக்கு என்ன பிரச்சனைனா, என்னால ஊர் பயணம் போக முடியறதில்ல. அதுங்க வந்து காத்துக்கிட்டு ஏமாந்து போயிடுமோன்னு கவலையா இருக்கு. சமையல் பரிமாறினாங்களே அந்த அம்மா, அந்த அம்மாள் எங்களோடு ரொம்ப காலமா இருக்கிறவர். என் மனைவி இருக்கும் போதே இங்கே இருந்தவர். அவங்க வச்சாலும் கிளிங்க சாப்பிட்றதில்ல. ஏன் நாமே எல்லாரோடமும் சிநேகமா இருக்கோமா? இல்லையே. அந்த உணர்வு பறவைகளுக்கு இருக்கக்கூடாதா? இருக்கு. கல் வச்சு கட்டிய வீடுகளுக்கு முகம் இருக்கு. அது நம்மோடு பேசும்னு ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்கார். தஸ்தயேவ்ஸ்கி தானே? ஆமாப்பா. மூர்த்தி புறப்பட தயாரானான். மத்தியானம் சாப்பிடலாமே சேர்ந்து. இருக்கட்டும் சார், நான் அதிகம் சாப்பிட்டுட்டேன்.
மாமா சிரித்தார். பின் சொன்னார், ஒரு வேண்டுகோள். சொல்லுங்க சார். பேட்டினோ கட்டுரைனோ என்னை பத்தி எதுவும் எழுத வேணாம். எனக்கு கூச்சமா இருக்கும். பேசணும்னு தோணியது, பேசின. உங்க எடிட்டர் எனக்கு ரொம்ப வேண்டியவன், ரொம்ப வருஷத்து சிநேகன். முகத்துக்கு முன்னால மறுக்க முடியல. தயவு செஞ்சு ஒன்னும் எழுத வேண்டாம். நான் அவங்கிட்ட பேசுறேன். எனக்கும் தோணிச்சு சார், எழுதல. அவர் கை குலுக்கினார். கார்ல போகலாமே. வேணாம் சார், பல இடங்களுக்கு போகணும். வெயில் கடுமையாக இருந்தது. வெயில் எப்போதுதான் நடந்து செல்பவர்களுக்கு இனிமையாக இருந்தது. இந்நேரம் கிளிகள் மாமா கொடுத்த பழத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கும். அவனுக்கு திடுமென சந்தோஷமாக இருந்தது. சங்கர் பவனில் பார்சல் சாப்பாடு வாங்கி கொண்டான். அறைக்கு திரும்பியவுடன் குளித்தான். மேஜை மேல் சாப்பாட்டை பிரித்து வைத்தான். இலையை விரித்து சாதம் பரிமாறினான். கூட்டு பொரியல் பரிமாறினான். சாம்பார் ஊற்றினான். வழக்கமாக சாப்பிடும் தட்டை எடுத்து தனக்கு முன் வைத்துக் கொண்டான். அதில் சோறு பரிமாறிக்கொண்டு சாப்பிடத் தொடங்கினான். சுமதியோடு சேர்ந்து சாப்பிட்டு எத்தனை காலமாயிற்று. அவனுக்கு அந்த கிளிகள் நினைவுக்கு வந்தன. இந்த கதை முற்றும். prabanjan அவர்கள் எழுதிய நாளைக்கு வரும் கிளிகள் அப்படிங்கிறது வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி பதிமூணுல வெளிவந்தது. பொதுவாகவே ஒரு ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்பி அவங்க மேல நம்பிக்கை வச்சுதான் அந்த காரியத்துல இறங்குறாங்க அல்லது அந்த விஷயத்தை செய்யறாங்க. ஆனா யாராவது ஒருத்தர் இடையில பூந்து இது உன்னால முடியுமா, உன்னால இது முடியாதுப்பா அப்படின்னு ஒரு அவநம்பிக்கையா பேசிட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு வார்த்தை வந்து மனசுல அப்படியே ஆழமா பதிஞ்சிரும். ஓ, நம்மளால முடியாதோ, நம்மளால இது செஞ்சு முடிக்க முடியாது போல இருக்கே அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கை நம்ம மனசுக்குள்ள வந்துடும். அது வந்து இயல்பு தான். ஆனா அப்படி வரக்கூடாது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்மளால முடியும் அப்படிங்கறதுனாலதான் அந்த விஷயத்தையே நாம திங்க் பண்றோம், செய்ய முற்படுறோம். அப்படி இருக்கிறப்ப யாராவது ஒருத்தர் சொல்றதுனால அது எப்படி மாறும்? நாம நாமளாவே தான் இருக்கோம். நமக்குள்ள என்ன சிந்தனை எண்ணம் இருக்கோ அதுவும் அப்படியே தான் இருக்கு. அப்ப தேவைப்படாதவங்க அல்லது மூன்றாம் மனுஷங்க நம்ம மேல அக்கறை இல்லாதவங்க ஒரு விஷயத்த சொல்றதுனால நம்ம மனசுல ஊன்றி இருக்கக்கூடிய அந்த எண்ணம் எப்படி செயலாகாம போகும்? அதே மாதிரி ஜென்ரலா பாத்தீங்கன்னா இப்ப நம்ம காலேஜ்ல படிக்கிறப்ப காலேஜுக்கு போயிறப்ப நம்ம ஃப்ரெண்டு யாராவது பார்த்து டேய் என்னடா ரொம்ப டல்லா இருக்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம நல்லாவே சுறுசுறுப்பா தான் போயிருப்போம். எந்த விதமான ஒரு டல்னஸ் எல்லாம் இருந்திருக்காது. ஆனா அவர் கேட்ட உடனே நம்ம மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துடும், ஓ நம்ம ரொம்ப டல்லா இருக்கோமோ, நம்ம ரொம்ப டென்ஷனா இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆட்டோமேட்டிக்கா இன்னொருத்தர் நெகட்டிவா ஒரு விஷயம் விஷயம் சொன்னா அது நமக்குள்ள பதிஞ்சிரும். பாசிட்டிவா சொன்னா அது நமக்குள்ள நம்ம எடுத்துக்கிறோமோ இல்லையோ, ஆனா நெகட்டிவா சொல்லக்கூடிய விஷயம் அந்த நம்ம நம்பிக்கையே வந்து செதறடிச்சிரும்னு சொல்லுவாங்க. ஆபீஸுக்கு போறோம், நம்ம வந்து நல்லா சுறுசுறுப்பா நம்ம வந்து எப்பவும் போல வந்து ஒரு ஈடுபாட்டோட தான் வேலை செஞ்சுட்டு இருப்போம். என்ன சார் இன்னைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா அப்படின்னு யாராவது ஒருத்தர் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு பூரா நமக்கு உண்மையிலேயே ம உடம்பே சரியில்லாத மாதிரி, உடம்பு மட்டும் இல்லை நம்ம மனசுமே சரியில்லாத மாதிரி ஆயிடும். ஸோ அப்படியெல்லாம் இல்லாம நம்ம மனசுக்குள்ள நல்ல விஷயத்த நினைக்கணும். நாம நினைக்கிறது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கு அதை சொல்லணும். நம்பிக்கை வரக்கூடிய வார்த்தைகளை சொல்லுங்க அப்படின்னு இந்த கதையில அவர் சொல்லியிருக்கார். முடியும், உன்னால முடியும், இதை செய், நீ எல்லாமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. இதை தான் வந்து எம் எஸ் உதயமூர்த்தி அவர்கள் கூட எப்படி கதை நாவல் கதைகள் எழுதியிருந்தார், கட்டுரை எழுதியிருந்தார்னா உன்னால் முடியும் தம்பி அப்படின்னு எழுதியிருந்தார் இல்லையா? எவ்வளோ ஒரு பாசிட்டிவான நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் உன்னால் முடியும் தம்பிங்கிறது. அதனுடைய அடிப்படையில தான் இந்த ஒரு கருவை வந்து ஃபீல் பண்ணி prabanjan அவர்கள் வந்து எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் சந்திரிச்சிருந்தாவோ அல்லது உண்மையாகவே அவர் மனசுக்குள்ள ஃபீல் பண்ணி இருந்தாதான் இப்படி ஒரு கதையை எழுத முடியும் நான் நம்புறேன். அந்த வகையில prabanjan அவர்களுக்கு வந்து நம்ம சேனல் சார்பில் என்னுடைய சார்பிலையும் வந்து வாழ்த்துக்களும் நன்றிகளும் நாம தெரிவிச்சுக்கலாம். இன்னொரு கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.